ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ். ஏன்னா நிறைய எனக்கு கால் வந்துட்டே இருந்தது. அதில் இந்த கொஷின் தான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பீட் ஆன கொஷின். என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படிக்கணும்னு சொல்கிறீங்க, அதையும் தாண்டி படிக்கலாமா, இல்லை அதை விட கம்மியாக படிக்கலாமா? சரி, அப்படி தான் நாங்கள் படிக்கிறோம். படிக்கும்போது எங்களுக்கு ஒரே பிரச்சனை என்னென்னா தூக்கம் வருது பகலில். நைட்டில் எவ்வளோ நேரம் ஆனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, பட் பகலில் தூக்கம் வருது. ஸோ தூக்கம் வராமல் படிக்கிறதுக்கு என்ன டிப்ஸு அதெல்லாம் சொல்ல சொன்னீங்க. நான் வந்து டிப்ஸுங்கிறத விட என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து 2024 8 மணி நேரம் டெய்லி அந்த மாதிரி படித்தேன். ஸோ அப்போ எனக்கு தூக்கம் வந்தது. அதை எப்படி நான் ஓவர் கம் பண்ணேன், ஸோ தூக்கம் வர டைமில் நான் என்ன பண்ணேன், ப்ளஸ் வந்து 8 மணி நேரம் படிக்க முடியுமா, இல்லை அதையும் தாண்டி படிக்க முடியுமா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போது நம்ம 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு கம்பல்சரி படிச்சு தான் ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கோம், சரிங்களா? ஏன்னா டைம் கம்மியாக இருக்குது. அது என்ன 8 மணி நேரம், அதையும் தாண்டி படிக்கலாமான்னா, நான் வந்து 2024 குரூப் 4க்கு 8 மணி நேரம் படித்த ஒரு நாளைக்கு, அதை விட மேலே என்னால் படிக்க முடியல. ரீசன் என்னென்னா, எனக்கு டைமெல்லாம் இருந்தது. நான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் படிப்பேன். ஸோ 8 மணி நேரம் ஈவினிங்கோடய முடிஞ்சிடும். ஈவினிங்க்கு அப்புறம் படிக்கலான்னு எடுத்து வைப்பேன். டைம் இருக்கும், மனசு இன்னும் படி படின்னு சொல்லும். ஆனால் எனக்கு என்னோட மூளை வந்து இதுக்கு மேலே என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற எந்த மெசேஜையும் நான் இதுக்கு மேலே ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதாவது எப்படின்னாது, என்ன படித்தாலும் என்னோட மைண்டுக்குள்ளே போகவே போகாது. சும்மா கண்ணு பார்க்கும், மனசு வாசிக்கும், பட் மூளை வந்து அதை கண்டுக்கவே கண்டுக்காது. அந்த மாதிரி வந்து இருந்தது எனக்கு. 8 மணி நேரம் தான் கணக்கு, சரிங்களா? அதுக்கு மேலே என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. டைம் இருக்கும் எனக்கு நிறையவே டைம் இருக்கும். நான் குழந்தைங்கள தான் மேனேஜ் பண்ணிட்டு தான் படித்தேன். அந்த டைம் மேனேஜ்மெண்ட்லாம் வேணால் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அடுத்த வீடியோஸில். எதுனா டைம் நிறையா இருந்தது. சாயந்தரம் ஒரு 6-7 மணிக்கு எனக்கு அந்த 8 மணி நேரங்கிறது கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கு மேலே நான் 10 மணி வரைக்கும் முடிச்சிருப்பேன் இல்லையா? ஸோ அது வரைக்கும் எனக்கு டைம் இருக்கும். இன்னும் இவ்வளோ இருக்கு, இதை படிக்கலாம் அதை படிக்கலாம், இந்த டைம் படிக்கலாமான்னு எடுத்து வைப்பேன். ஆனால் என்னால் அதுக்கு மேலே தம் கட்ட முடியாது. அந்த மூளைக்குள்ளே எனக்கு அது ஏற்றுக்கவே முடியாது. எடுத்து வச்சுட்டு நம்ம ஃபோன் பார்க்கறது அந்த மாதிரி போயிடுவேன். ஸோ அதனால தான் நான் 8 மணி நேரங்கிறது சொல்கிறேன். அதை விட கம்மியாக படித்தா இப்போ இருக்க டைமில் பத்தாது, நீங்கள் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஆல்ரெடி படித்தவங்களா இருந்தாலும் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது 8 மணி நேரம் எடுத்துக்கிறது தான் நல்ல விஷயம். புதுசாக படிக்கிறவங்களா இருந்தால் 8 மணி நேரம் கம்பல்சரி எடுத்துக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் 12 மணி நேரம் படித்தேன், 14 மணி நேரம் படித்தேன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் என்னால் படிக்க முடியல. அது மேபி ஏஜாக இருக்கலாம், இல்லை நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்காங்க, நம்ம வீடு வேலை அது இதெல்லாம் செய்கிறோம் அந்த பிரச்சனையாக இருக்கலாம். இல்லை அதுதான் சொல்கிறேன், ஒரு சின்ன வயசு பிள்ளைங்க இப்போ 20-25க்குள்ளே இருக்கிறவங்க கொஞ்சம் நல்லா படிப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு அவங்களுக்கு அந்த உடல் வலிமை மன வலிமை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் எனக்கு தெரியல. ஒருவேளை அவங்க 14 மணி நேரம் கூட படிக்கலாம். பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் என்னோட உடம்புக்கு அது செட் ஆகலை, என்னோட மூளைக்கு அது செட் ஆகலை. ஆனால் 8 மணி நேரங்கிறது நார்மலாக எல்லாரும் படிக்கலாம். ஏன்னா எல்லாருமே சொல்கிற விஷயம் 8 மணி நேரம் நாங்கள் படிச்சிருக்கோம் அப்படின்னு. அதை விட கம்மியாக 6 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் படித்தவங்களாம் பாஸ் பண்ணி போயிருக்காங்களான்னா போயிருக்காங்க. பட் டைம் அதிகமாக இழுக்கும். 6 மணி நேரம் படிக்கிறோம்னா நம்ம அதிகமான நாள் எடுத்துப்போம். ஆனால் இப்போ வந்து நாள் கம்மியாக தானே இருக்குது. அதனால் நம்ம 8 மணி நேரம் கொஞ்சம் தம் கட்டி படிச்சு தான் ஆகணும். இப்போது அந்த படிக்கும்போது சரி நாங்கள் 8 மணி நேரம் எப்படியோ ஒன்று நாங்கள் டைமை வந்து வச்சுக்கிறோம், 8 மணி நேரத்தில் நாங்கள் படிக்கிறோம். ஆனால் அந்த படிக்கும்போது நமக்கு எங்களுக்கு தூக்கம் வருது, புக்கை எடுத்து வச்சுட்டாலே தூக்கம் வருது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஏன் தூக்கம் வருதுங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தூக்கத்தை எப்படி நம்ம வந்து சால்வ் பண்ணி கொண்டு வரலாம்னு ஃபர்ஸ்ட் நம்ம அதை செகண்ட் யோசிக்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஏன் தூக்கம் ஏன் வருதுன்னா மேபி நீங்கள் நைட்டு வந்து அதிக நேரம் படிக்கலாம். இப்போ ஒரு 10 மணிக்கு மேலே அந்த 10 மணிக்கிட்ட நம்ம எல்லாருக்குமே மனிதர்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன தூக்கம், அந்த உடல் உழைப்புனால் வர அசதி அதெல்லாம் வரும், சரிங்களா? அப்போ அந்த 10 மணிக்கு நீங்கள் கண்ணை மூடி பெட்டில் படுத்தீங்கன்னா ஒரு தூக்கம் வரும். அந்த தூக்கத்தை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் 1 மணி ஆனாலும் உங்களுக்கு தூக்கம் வராது, சரிங்களா? அதுக்காக தான் எல்லாருமே 10 மணி, 10 மணிங்கிறது ஜாஸ்தி தான். அதுக்குள்ளே 8:30, இங்கே கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 8:30 மணி 9 மணிக்கெல்லாம் எல்லாரும் தூங்கிடுவாங்க. ஆனால் சிட்டியில் இருக்கவங்க கொஞ்சம் லேட் ஆகும், சரிங்களா? அந்த 10 மணிக்குள்ள ஒரு தூக்கம் கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். ஏன்னா அந்த உடல் உழைப்புனால அசதி ஆயிடும். அந்த தூக்கத்தில் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். நீங்கள் அந்த 10 மணிக்குள்ளே வர அந்த தூக்கத்தை தாண்டிட்டீங்கன்னா அப்புறமா 1 மணி 2 மணி வரைக்கும் உங்களுக்கு ஒரு தூக்கமே வராது. அதனால தான் கண்ணு வலி தலைவலி அதெல்லாம் வரும். அப்புறம் 1 மணி 2 மணிக்கு மேலே நீங்கள் கண்ணை கஷ்டப்படுத்தி கட்டாயமாக கண்ணை மூடி மூடி தூங்க வைப்பீங்க, தூங்குவோம். ஆனால் காலையில் சீக்கிரமாக எழ முடியாது, அதெல்லாம் பிரச்சனை வரும். அதனால தான் உங்களுக்கு காலையில் நீங்கள் புக் எடுத்து படிக்கும்போது மறுபடியும் தூக்கம் வரும், சரிங்களா? ஏன்னா அங்கே நம்ம உடலுக்கு தேவையான ரெஸ்ட் நம்ம நைட்டில் கொடுக்கல. ஸோ அது பகலில் வந்து தேவைப்படும். அதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரீசன், சரிங்களா, தூக்கம் பகலில் வர்றதுக்கு. அதனால மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் 10 மணிக்குள்ளே தூங்க பாருங்க. நான் நைட் ஸ்டடி பண்ணுறேன் நைட்டில், அதெல்லாம் வந்து என்னோட நான் வந்து 2021 ஸோ நானும் நைட் ஸ்டடிலாம் பண்ணேன். பட் நைட் ஸ்டடி பண்ணால் பகலில் படிக்க முடியாது. எனக்குமே அந்த ரீசன் இருந்தது. அப்புறம் தலைவலி பிரச்சனை, உடம்பு உபாதைகள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் நிறைய எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நைட் ஸ்டடி நான் ரெக்கமெண்டே பண்ண மாட்டேன். 10 மணி தான். காலையில் உங்களால் முடிஞ்ச 4 மணிக்கு எழுங்க. ஆனால் 4 மணிக்கு நானுமே எழ முடியல, படிக்கிறதுனால மற்ற வேலை செய்யறதுக்குலாம் எழ முடியும். ஏன்னா நம்ம வேலை செய்யும் போது 4 மணிக்கு எழுந்தோம்னா நம்ம ஆக்டிவாக நம்ம உடல் இருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு தூக்கம் வராது. பட் நம்ம படிக்கிறதுக்குன்னு எழும்போது, எனக்கு சொல்கிறேன், நான் படிக்கிறதுக்குன்னு எழும்போது நான் ஒரு இடத்துல உட்காந்து புக்கை பார்த்து அமைதியாக படிக்கிறதுனால அந்த உடம்பு வந்து அந்த தூக்கத்துக்கு தான் மறுபடியும் போகுதே ஒழிய என்னால் படிக்க முடியாது. ஸோ அதனால 4 மணிக்கு எழுந்து படிக்க மாட்டேன். பட் உங்களால் முடியும்னா நீங்கள் எழுந்துக்கலாம். அது எனக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 4 மணிக்கு எழுந்து படிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன டிப்ஸும் நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். 4 மணிக்கு எழுந்து எப்படி படித்தா தூக்கம் வராது. ஆனால் எப்படி படித்தாலும் எனக்கு தூக்கம் வந்தது. அது நான் ஏன்னா நம்ம உண்மையே சொல்லணும், அதில் இருக்கிற மெரிட்ஸும் சொல்லணும், டிமெரிட்ஸும் சொல்லணும், சரிங்களா? ஸோ என்னோட சஜஷன் என்னன்னா காலையில் சீக்கிரமாக, சரி நைட்டு சீக்கிரமாக 10 மணிக்கு தூங்கிடுங்க. அதுக்கப்புறம் காலையில் நீங்கள் 4 மணிக்கு எழுந்தாலும் சரி 6 மணிக்கு எழுந்தாலும் சரி அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் பகல் டைமில் இருக்கிற 8 மணி நேரத்தை பயன்படுத்திக்கணும். சரி இப்போ நான் நைட்டு நல்லா தான்க்கா தூங்குறேன், காலையில் நான் 6 மணிக்கு தான்க்கா எழுறேன், ஆனால் எனக்கு பகலில் தூக்கம் வருது அப்படின்னா மெயின் வந்து நம்ம காலையில் 6 மணிக்கு எழுந்தாலும் 9 மணி வரைக்கும் வீட்டு வேலைகள் செய்கிறவங்களும் சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஹவுஸ் ஒய்ஃப் எடுத்துக்கலாம். வீட்டில் நம்ம குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவோம், வேக வேகமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லா பாத்திரம் எல்லா வேலைக்கு வீடு பெருக்கி எல்லாம் பண்ணி துணியெல்லாம் துவைச்சிட்டு அந்த 10 மணிக்கு தான் படிக்க உட்காருவோம். அப்போ ஃபுல் டயர்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ வேலையும் நம்ம அந்த 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் செஞ்சுருப்போமா, ஸோ ஃபுல் டயர்டாக இருக்கும். அப்போ நம்ம படிக்க உட்காரும்போது நமக்கு கண்டிப்பாக தூக்கம் வரும். என்னோட அனுபவத்தில் பாருங்கள், நான் இதே மாதிரி கரெக்டாக 9-10 மணிக்கு படிக்க உட்காருவேன். எனக்கு நான் அந்த காலையில் எழுந்து வீட்டு வேலை செஞ்சாலும் சரி செய்யலனாலும் சரி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நான் சாப்பிட்ட உடனே அந்த சாதம் ஒரு வாய் வயிற்றுக்குள்ளே போய் விழுந்த உடனே எனக்கு அப்படி ஒரு தூக்கம் வரும். அந்த தூக்கத்தை என்னால் கட்டுப்படுத்தவே முடியாது, கண்ணெல்லாம் எரியும். அது எனக்கு எப்போ இருந்துன்னா எப்போ இருந்தோ எனக்கு தெரியல, அது நான் ஸ்கூல் டேஸில் இருந்தா இல்லை அதுக்கப்புறமான்னு தெரியல. பட் எனக்கு அது எப்போவுமே காலையில் நான் சாப்பிட்டுட்டேன்னா எனக்கு அந்த டைம் வந்து தூங்குற மாதிரியே இருக்கும், தூங்கணும் அப்படின்னே தோணும். பட் இப்போ அந்த மாதிரி இல்லை. ஆனால் இப்போவும் நான் படிக்க உட்காந்தா அப்படி இருக்கும். இப்போ நான் டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறேன், அந்த அது வேலை அது வேலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன் இல்லையா, அதனால தூக்கம் வரல. ஆனால் உட்காந்து புக்கை எடுத்து வச்சேன்னா இல்லை அமைதியாக உட்காந்தேன்னா அந்த சாப்பிட்ட உடனே எனக்கு தூக்கம் வரும். ஸோ அதை எப்படி நான் ஓவர் கம் பண்ணேன் அப்படின்னா, நான் தூங்கிடுவேன், வேறு வழியே இல்லை. அந்த 10 மணிக்கு உட்காருவேன், 11 மணி வரைக்கும் தம் கட்டி படிப்பேன். 11 மணிக்கு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி காலையில் 11 மணிக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு என்னை எழுப்பி விடு அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்து தூங்கிடுவேன். என்னால் அந்த தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணவே முடியாது. அந்த காலையில் வர தூக்கத்தை ஒவ்வொரு நாள் எனக்கு வராது, அது என்னவோ தெரியல. பட் ஒவ்வொரு நாள் இல்லை, மேக்ஸிமம் நிறைய நாள் அந்த காலையில் எனக்கு தூக்கம் வரும். பட் எனக்கு மதியானம் ஈவினிங் அப்படிலாம் தூக்கம் வராது, அந்த காலையில் தான் தூக்கம் வரும். இதுக்கும் நான் நைட்டு நல்லா தூங்குவேன், காலையில் லேட்டாக தான் எழுவேன். பட் காலையில் எனக்கு தூக்கம் வரும். நான் 1 மணி நேரம் இல்லை அரை மணி நேரமோ சொல்லிவிட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிவிட்டு என்னை ஃபோன் பண்ணி எழுப்புங்கன்னு சொல்லிட்டு தூங்கிடுவேன், சரிங்களா? நாங்களாம் ஒன்றா படிப்போம். அப்போ கரெக்டாக அவங்க 1 மணி நேரம் கழிச்சு என்னை எழுப்புவாங்க. அந்த எழுந்தவுடனே என்னோட மைண்ட் வந்து ஃப்ரெஷ் ஆகிடும், சூப்பராக இருக்கும். அழகாக அப்போ வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். 8 மணி நேரம் ஈவினிங் வரைக்கும் நான் படிப்பேன். ஈவினிங் மேலே மறுபடியும் படிக்க முடியாது, தம் கட்டி என்னால் மூளைக்குள்ளே செலுத்த முடியாது எந்த இன்ஃபர்மேஷனையும். ஸோ இப்படி தான் நான் தூக்கத்தை ஓவர் கம் பண்ணேன். இதில் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தூக்கம் வர டைமு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ இல்லை 1 மணி நேரமோ 1/4 மணி நேரமோ தூங்கிடுங்க, சரிங்களா? ஒரு அலாரம் வச்சுட்டு தூங்குங்க. இல்லை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை யாரையாச்சும் எழுப்பிவிட சொல்லிட்டு தூங்குங்க. தூக்கத்தை நீங்கள் அதை கட்டுப்படுத்த முடியாது, சரிங்களா? அந்த 10 நிமிஷம் தான் அந்த தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் இருக்கும். அதை நீங்கள் தூங்கி எழுந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. என்னக்கா நீங்கள் எல்லாரும் 8 மணி நேரம் படிக்கணும், தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கன்னு தானே சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, எல்லாருக்கும் ஏர்மாறாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ரியலாக தான் நான் வந்து எப்பவுமே சொல்லுவேன். ஏன்னா எல்லாராலையும் எல்லாத்தையுமே தாங்க முடியாது. ஸோ அதுக்கு தான் நிறைய பேர் லைப்ரரியில் போய் படிப்பாங்க. லைப்ரரியில் போய் படிக்கும்போது நம்ம ஒரு இடத்துல உட்காந்து படிப்போம். ஸோ சுற்றி நிறைய பேர் படிப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு தூக்கம்லாம் வராது, எப்படியோ ஒன்று நம்ம படிச்சிருவோம். ஆனால் இந்த பிரச்சனை, அந்த தூக்கம் வர பிரச்சனை யாருக்கு நடக்கும்னா, வீட்டில் தனியாக உட்காந்து படிக்கிறாங்க இல்லையா, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை வரும். ஏன்னா நம்ம அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து படிக்கிறோம், அந்த சூழ்நிலைகள் நம்மளை தாளாட்டுற மாதிரியே இருக்கும், ஸோ தூக்கம் வர மாதிரியே இருக்கும். ஸோ வேறு வழி இல்லை, ரொம்ப உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அந்த 10 நிமிஷம் தூங்கிடுங்க. இல்லை அரை மணி நேரம், 1 மணி நேரம் வேண்டாம். நான் படிக்கும்போது நான் 1 மணி நேரம் தூங்கினேன், பட் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் தூங்கிடுங்க.
இல்லை நான் அரை மணி நேரம் தூங்கினா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஐயோ விட்டுட்டோமே அப்படிங்கிற அந்த அந்த ஒரு மணி நேரம் தூங்கினாலும் நான் ஃபீல் பண்ணுவேன், ஐயோ ஒரு மணி நேரம் போச்சு, இந்த ஒரு மணி நேரம் எவ்வளோ படிச்சிருப்பேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் உங்களுக்கு வரும். அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலான்னா வாய் விட்டு படிக்கலாம். என்னோட ஃப்ரெண்டெல்லாம் நான் வந்து படுத்துட்டே படிப்பேன், கொஞ்சம் பெட்டில் சாஞ்சிட்டு படிப்பேன், சோஃபாவில் சாஞ்சிட்டு படிப்பேன், எப்படி வேணால் படிப்பேன். அதனால மேக்ஸிமம் தூக்கம் வரும்னு வச்சுக்கலாம். என்னோட ஃப்ரெண்ட் வந்து சேரில் உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து படிப்பாங்க, வாய் விட்டு படிப்பாங்க, சத்தமாக படிப்பாங்க, 10 வீட்டுக்கு கேட்குற மாதிரி வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக படிப்பாங்க. ஸோ வாய் விட்டு படிக்கும்போது தூக்கம் வந்து அவ்வளோக்கா வராது. நான் அமைதியாக படிப்பேன், கண்ணு பார்க்கும், மனசு படிக்கும், மூளை அதை ஏற்றுக்கும். ஸோ இப்படி தான் என்னோட படிப்பு இருக்கும். ஸோ அப்போ கொஞ்சம் நேரம் தான் மனசு படிக்கும், மூளை கொஞ்சம் நேரம் தான் ஏற்றுக்கும், அப்படியே தூக்கம் வந்துடும். பட் அவங்க எல்லாமே இப்போ நல்லா வாயை அசைச்சு படிக்கும்போது அவங்களுடைய உடம்பே பார்த்தீங்கன்னா அதில் ஃபோக்கஸாக இருக்கும். ஸோ தூக்கம் வராது. ஸோ இது ஒரு டிப்ஸ். இன்னொரு டிப்ஸ் என்னன்னா நடந்துகிட்டே படிக்கிறது. அந்த தூக்கம் வர டைமில் நாம எழுந்து நடந்துட்டு படிக்கலாம். இந்த வாய் விட்டு படிக்கிறது வந்து நான் காலையில் 4 மணிக்கு எழுந்து படிப்பேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ இதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறேன். வாய் விட்டு படித்து பார்ப்பேன். ஆனால் எனக்கு அது வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியல, என்னால் நான் அமைதியாக படித்து எனக்கு பழக்கமாயிடுச்சு. ஸோ வாய் விட்டு படிக்கும்போது ஒரு ஹாஃப் அன் அவர் படிக்கும்போது எனக்கு எனர்ஜி ஃபுல்லாக லூஸ் ஆன மாதிரி இருக்கும். அதனால எனக்கு அது செட் ஆகலை. பட் உங்களுக்கு செட், இது ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறேன், சரிங்களா? தூக்கம் வரும்போது வாய் விட்டு படிச்சு பாருங்க, அப்போ ஃபோக்கஸ் வந்து நல்லா இதில் இருக்கும், இப்போ நம்மளுடைய படிப்பில் இருக்கும். ஸோ நம்மளுக்கு அந்த தூக்கம் வராது இல்லையா? அப்படியே நடந்து படிச்சு பாருங்க, அப்படியே வாக்கிங் போங்க, அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை தூக்கம் வர நேரத்தில் அரை மணி நேரம் தூங்கிடுங்க, பெஸ்ட்டு அதுதான். நைட்டு 10 மணிக்கு தூங்குங்க, காலையில் 4 மணிக்கு எழுந்தாலும் சரி 6 மணிக்கு எழுந்தாலும் சரி. அதே போல் பகலில் தூக்கம் வர டைம் 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ தூங்கி எழுந்துட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் படிங்க. அப்போதான் வந்து நல்லா நம்ம மைண்டில் ஏறும். நீங்கள் அந்த தூக்கத்தோடு படிச்சீங்கன்னா என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு புரியாது. இல்லை அந்த தூக்கத்தை என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, நான் தூங்கினா 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குறேன்னா வேறு எங்கேயாச்சும் லைப்ரரியோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட 4 பேர் சேர்ந்தோ அந்த மாதிரி நீங்கள் இல்லை மொபைலில் நீங்கள் கான்ஃபரன்ஸ் கால் போட்டோ அந்த மாதிரி அந்த தூக்கம் வர டைமில் நீங்கள் அப்படி மாற்றிக்கிட்டீங்கன்னா அந்த தூக்கத்தை வந்து நீங்கள் தாண்டிடலாம். இன்னொரு விஷயம், 8 மணி நேரம் தொடர்ந்து படிக்கணும்னு சொல்லலை. 8 மணி நேரம் யாராலையுமே தொடர்ந்து படிக்க முடியாது. காலையில் 3 மணி நேரம், அதுக்கப்புறம் மதியம் ஒரு 2 மணி நேரம், ஈவினிங் ஒரு 3 மணி நேரம், அப்படி தான் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கணும். ஏன்னா ஒரே இடத்துல உட்காந்து ஒரே சப்ஜெக்ட் நம்ம படிக்கவும் முடியாது. 3 மணி நேரம் தமிழ் எடுத்துக்கோங்க. தமிழ் எடுத்துட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைம் தூங்கிடுங்க. மத்தியானம்லாம் ஒரு குட்டி, காலையில் தூங்காதவங்க மத்தியானம் ஒரு குட்டி தூக்கம் போட்டுருங்க. மேக்ஸிமம் எல்லாருக்கும் மதியம் தூக்கம் வரும், காலையில் தூக்கம் வராது. அது என்னமோ நான் தான் விதி விலக்கா எனக்கு காலையில் தூக்கம் வரும். மத்தியானம் நீங்கள் ஒரு குட்டி தூக்கம் கண்டிப்பாக போட்டுருங்க. அது எக்ஸாம் நெருங்கும் போது வேண்டாம், இப்போ இருந்து கொஞ்சம் நீங்கள் அந்த குட்டி தூக்கத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரம், ரொம்பலாம் வேணாம், அரை மணி நேரம் நீங்கள் தூங்கி எழுந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மேக்ஸோ ஏதோ ஒன்று சால்வ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 3 மணி நேரம் வந்து ஜிஎஸ் படிங்க. ஸோ 3 மணி நேரம் தமிழ், 3 மணி நேரம் ஜிஎஸ், 2 மணி நேரம் மேக்ஸுங்கிறது கம்பல்சரி ஒரு நாளைக்கு வச்சுக்கணும். அந்த 3 மணி நேரம் ஜிஎஸ் வந்து நீங்கள் 4 மணி நேரமாக கூட ஆக்கலாம். தமிழை 2 மணி நேரம் குறைச்சிக்கலாம் ஆல்ரெடி படித்தவங்க. பட் நான் இப்போ தான் பிகினர்ஸ் அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி 3 மணி நேரம் தமிழ் படிச்சு தான் ஆகணும். 4 மணி நேரம் கூட ஜிஎஸ் படிச்சுக்கலாம். ஆனால் அந்த 8 மணி நேரத்தை தாண்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ரொம்ப படிக்க முடியாது. அதே போல் ஒரு நாள் 8 மணி நேரம் படிக்க முடியுது, இன்னொரு நாள் 8 மணி நேரம் படிக்க முடியல, கஷ்டமாக இருக்குதுன்னா எல்லா நாளுமே நம்மளால 8 மணி நேரம்லாம் படிக்க முடியாது. உடல் உபாதைகள் ஏற்படும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வரும், சரிங்களா? அது ஒரு அரை மணி நேரம் கம்மி பண்ணிக்கலாம், 7 மணி நேரம் 7.5 மணி நேரம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் 8 மணி நேரங்கிறத குறையாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்படி தான் எல்லாருமே கடந்து வந்திருப்பாங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் கேட்கும் போது எல்லாருமே இப்படி தான் படிச்சிருக்கிறாங்க. ஸோ யாருமே வந்து ஒரே மூச்சாக படித்தாங்க, ஃபுல் டே 14 மணி நேரம் படித்தாங்க அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. அவங்களும் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து படிச்சிருப்பாங்க, தூங்கி எழுந்து ஃப்ரெஷ்ஷாகி படிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய இருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம அந்த தூக்கத்தை ஓவர் கம் பண்ணணும்னா நம்ம அந்த 10 நிமிஷம் தூங்கி எழுந்துடணும் இல்லையா? அந்த டைமில் காஃபியோ டீயோ ஏதோ ஒன்று போட்டு குடிக்கலாம். நம்ம இந்த காஃபி டீ போட்டு குடிக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து உடல் உழைப்பு அதிகமாக செய்ய மாட்டோம், உட்காந்து ஒரே இடத்துல படிப்போமா. ஸோ நம்ம அந்த தூக்கம் வர டைமெல்லாம் காஃபி டீ குடிக்க குடிக்க நம்ம அந்த சுகர் அதில் ஆட் பண்ணி குடிக்க குடிக்க நம்ம வெயிட் அதிகமாக போட்டுருவோம். அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு காஃபி டீ ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் குடிச்சிக்கலாம், நடந்து படிக்கலாம், இல்லை அந்த டைமில் எக்ஸசைஸ் பண்ணலாம், தோப்புக்கரணம் போடலாம், அந்த மாதிரி தூக்கத்தை கட்டுப்படுத்தலாம். எனக்கெல்லாம் என்ன பண்ணாலும் தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஸோ நான் என்னோட இதே சொல்லிட்டேன்னா தூங்கி எழுந்து தான் படித்தேன். பகலில் தூக்கமே வராதுக்கா, நான் 8 மணி நேரம் தொடர்ந்து படிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் மத்தியானம் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் தூங்கிடுங்க. கண்ணை மூடி நல்லா மைண்டை ஒரு அந்த அந்த ரெஸ்ட் வேணும். இல்லைனா வந்து அடுத்து படிக்கிறது மைண்டில் இருக்கவே இருக்காது, சரிங்களா? அந்த ரெஸ்ட் நீங்கள் மைண்டு கொடுத்தே ஆகணும். 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ தூங்கி எழுந்துட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க பாருங்கள், உங்களுக்கு அதுக்கப்புறம் படிக்கிறது நல்லா உங்கள் மைண்டில் ஏறும். நம்ம அரை மணி நேரம் ரீல்ஸ் பார்த்து வேஸ்ட் பண்ணுறோம், அதை நம்ம தூங்கி நம்ம உடம்புக்கும் நம்ம மூளைக்கும் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணலாம். யாருமே வந்து தூங்குங்க படிக்காதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ நானுமே நீங்கள் தூங்குங்க படிக்காதீங்கன்னு சொல்லலை, பட் இருக்கிற ரியலாக சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம மிஷின் கிடையாது, மனித உடம்பு. ஸோ நம்ம இது எப்படி நம்ம மனித உடம்பை நம்ம ரெடி பண்ணிக்கணும், மறுபடியும் புதுப்பிச்சுக்கணும் இல்லையா? அப்போ நம்மளுக்கு அந்த சின்ன தூக்கம்ங்கிறது தேவை. ஸோ அது தூக்கம் வர்றவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்க. எனக்கு தூக்கம்லாம் வராதுக்கா, என்ன பண்ண கூட தூக்கம் வராது, நைட்டு தான் தூங்குவேன்னா ரொம்ப அவங்களாம் கிரேட், சரிங்களா? அவங்களுக்குலாம் அது கிடைச்சிருக்க வரம். பட் எல்லாருக்கும் அப்படி இருக்காது. புக் எடுத்தோடனே தூக்கம் வரும். இன்னொரு ஒரு விஷயம், புக் எடுத்தோடனே தூக்கம் வருதுன்னா படிப்பில் விருப்பம் இல்லைனாலும் அந்த விஷயம் வரும். இது யாரா படிக்கிறது, இவ்வளோ இருக்கே அப்படிங்கிற விஷயம் வந்தாலும் நமக்கு தூக்கம் வரும், சரிங்களா? நான் அந்த தூக்கத்தை இதில் சேர்த்தவே இல்லை. நம்ம உடல் முடியாததுனால தூக்கம் வருது இல்லையா, அதை தான் நான் இதில் இன்க்ளூட் பண்ணேன். ஸோ படிக்க விருப்பம் இல்லாமல் தூக்கம் வருதுங்கிறது அது வேற ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் உங்களுடைய படிப்பை இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் மாற்றி தான் ஆகணும். நம்ம படித்தாதான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வெறி உங்களுக்குள்ளே கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த தூக்கம் வராமல் இருக்கும், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.